Hello friends, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாலு வயது ஐந்து வயது குழந்தைகளுக்கு Dhoti Salwar Pant எப்படி நம்ம தைக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே வந்து இந்த பேண்ட்டோட கட்டிங் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட தொடர்ச்சியாக தான் இப்போ தைக்கிற வீடியோ நான் போடுறேன். நீங்கள் கட்டிங் வீடியோ பார்க்குறதுக்கு மேலே ஐ பட்டனில் நான் லிங்க்கு கொடுக்குறேன், அதுலேயும் பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க்கு கொடுக்குறேன், அதுலேயும் போய் பார்த்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதில் தெளிவாக எப்படி ரொம்பவே எளிமையாக எப்படி தைக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்கு போகலாம். நம்ம cutting video dhoti salwar pant cutting video போட்டப்ப எல்லாத்துக்குமே ஒரு டவுட் இருந்தது. அதாவது இந்த ஷீட் உயரம் எடுக்கிறோம் இல்லையா, இந்த இடத்துல இந்த அகலம் வந்து ரெண்டு இன்ச்சு வைக்கிறோம். இது எல்லா சைஸுக்கும் இதே அளவு தானா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எல்லா சைஸுக்குமே நீங்கள் வந்து என்ன ஷீட் உயரம் வைக்கிறீங்களோ அந்த இந்த அகலம் மட்டும் எல்லா சைஸுக்கும் இந்த ரெண்டு இன்ச்சு தான். அதே போல் இங்கே மேலே ஒரு ஒன்றரை இன்ச்சு எடுக்க சொல்லியிருப்பேன் பாருங்கள். இந்த முக்கோண ஷேப் வர்ற இடத்துல ஒன்றரை இன்ச்சு எடுத்து இந்த ஷேப் கொடுத்து ஒரு கோடு போட்டு நம்ம வெட்டுவோம். அந்த உயரமும் ஒன்றரை இன்ச்சு எல்லா சைஸ் பேண்ட்டுக்கும் இந்த ஒன்றரை இன்ச்சும் இந்த ஷீட்டோட அகலத்தில் ரெண்டு இன்ச்சும் எல்லா சைஸுக்கும் ஒரே அளவு தான் வரும். அதை நான் இப்போ உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அடுத்ததாக நம்ம இப்போ எப்படி தைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். தோத்தி சல்வாருங்கிறப்ப நம்மளுக்கு ஃப்ளிட்டு ரொம்பவே அழகாக சூப்பராக வைக்கலாம். நான் இப்போ உங்களுக்கு வச்சு நான் பின் பண்ணி காமிச்சிடுறேன். பட்டி ரெண்டு பட்டி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். அதே போல் ரெண்டு கால் கட் பண்ணி வச்சுருக்கோம். நான் மொதல் ஒரு பட்டியில் ஒரு காலை வச்சு உங்களுக்கு எப்படி ஃப்ளிட் வைக்கிறது அப்படின்னு சொல்கிறேன். மொதல் வந்து ஒரு பட்டி எடுத்திருக்கோம். ஒரு பட்டி மடிச்சுக்கோங்க. இந்த கரை பகுதி வந்து மேலே வந்து நம்ம எலாஸ்டிக் கொடுக்கறதுக்கும் மடிக்கிறதுக்காக வச்சுருக்கோம். இந்த ஆப்போசிட்டில் இருக்கிறதுல நம்ம மார்க் பண்ணுவோம் இல்லையா, இந்த இடம் சென்டர் அப்படிங்கிறதுக்காக நம்ம நடுப்பகுதி அப்படிங்கிறதுக்காக இங்கே மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து கால் எடுத்துக்கிறோம். ரெண்டு கால் இருக்குது, நான் ஒன்றை மட்டும் எடுத்துக்கிறேன். ஒரு கால் பகுதியில் நம்ம மடித்து வெட்டினதை விரிச்சிட்டோம். விரிக்கிறப்ப இந்த ஒன்றரை இன்ச்சு எடுத்து முக்கோணம் ஷேப்பில் ஒன்றரை இன்ச்சு எடுத்து வெட்டணும் இல்லையா, அந்த இடத்துல நம்ம கட் பண்ணையிலேயே நான் சென்டர் பண்ணி கட் பண்ணேன் இல்லையா, நமக்கு ஃப்ளிட்டு இங்கே தான் சென்டராக வரப்போகுது அப்படின்னு இந்த கட் பண்ண பகுதியும் பட்டியில் கட் பண்ண பகுதியும் ஒரே இடத்துல வரணும். இதா இருக்கு பாருங்க, இப்படி ஒரே இடத்துல வரணும். இப்போ என்ன பண்ணுறோம், நான் உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். இந்த இடம் இப்படி இருக்கும். இதை மேலே ஏற்றிடுங்க. இந்த இப்படி வச்சு இங்கே தச்சுட்டு இந்த இடத்த ஒரு ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு இந்த மாதிரி ஒரு சுருக்கு வைக்கிறோம். அதே போல் இந்த பக்கம் இப்படி வச்சுருக்கோன்னா இந்த பக்கம் வந்து இங்கே ஒரு சுருக்கு அதே அளவில் ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. இப்படி இந்த ஷேப் அப்படி நிப்பாட்டிக்கிட்டு இந்த இடத்துல ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு இப்படி எடுத்து இதுக்கு ஆப்போசிட்டில் இப்படி வைக்கிறோம். இப்படி நம்ம வைக்கிறப்ப தான் அந்த சுருக்கு வந்து ஷேப்பாக நமக்கு அழகாக வரும். அடுத்த சுருக்கு அதே போல் தான் ஒரு ஒன்றரை இன்ச் அளவு பாருங்கள். இந்த சுருக்கு முடிகிற இடத்துல இதை வைக்கிறோம். அதே போல் இந்த பக்கம் நான் வந்து எப்படின்னு வச்சு காமிச்சிட்டு உங்களுக்கு நான் தச்சு காமிக்கிறேன். பாருங்க, இங்கே இருக்கிற ஒரு இன்ச்சு இடைவெளியில் அடுத்த சுருக்கு வச்சுருக்கோம். இந்த மாதிரி வைக்கிறோம். ஒன்று இந்த பக்கம் வைக்கிறோன்னா இந்த பக்கம் வைக்கிறத இந்த பக்கம் வைக்கிறோம். அப்போ தான் நமக்கு இந்த டோ தோட்டி சல்வார் வந்து உங்களுக்கு பேண்ட்டு இந்த ஷேப்பில் அழகாக வரும். அடுத்த சுருக்கு இதே போல் தான் அப்படியே வைக்கிறோம். இங்கே தச்சு முடிக்கிறப்ப இந்த மாதிரி நமக்கு முக்கோண ஷேப்பில் நம்மளுக்கு ஃபோல்டு பகுதி, அதாவது காலில் சைடில் நமக்கு இந்த மாதிரி வரும். வைக்கிறோம் பாருங்கள். இந்த இடத்துல நமக்கு கொஞ்சம் ப்ளைனாக வந்தால் போதும். ஏன்னா நம்ம வந்து அடுத்தது சைடில் வந்து இங்கே ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, இங்கே சைட் ஜாயிண்ட், அதாவது ஷீட்டு, இது ஷீட்டு உயரத்துக்கு வந்துடும். ஷீட்டோட சேர்த்து ஜாயின் பண்ணுறப்ப இங்கே ஒட்டிலாம் நம்ம சுருக்கு வைக்க தேவையில்லை. கொஞ்சம் முன்னாடி தள்ளி வர மாதிரி இந்த பாருங்கள், இது வரைக்கும் வந்துருச்சு. இந்த மாதிரி வச்சுக்கிறோம். அதே போல் இங்கேயும் இங்கே சரியாக வச்சு இந்த மாதிரி வச்சுக்கிறோம். இந்த மாதிரி அளவு சுருக்கு நீங்கள் முதையே இப்படி வச்சுட்டு நல்லா பின்னு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இதை எடுத்துடலாம். இப்போ அந்த பட்டி அளவுக்கு நம்ம சுருக்கு வச்சுட்டோம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம இந்த மேல் பட்டியிலையும் இந்த பாட்டத்துலையும் நம்மளுக்கு இந்த சென்ட்ரு சரியாக வர்ற மாதிரி வச்சு இந்த மடிப்பாக வச்சுக்கோங்க. இந்த பக்கம் நாலு வந்திருக்கு, இந்த பக்கம் நாலு வந்திருக்கு. இந்த ஓரத்தில் நமக்கு சுருக்கு வர தேவையில்லை. இந்த மாதிரி வச்சு சரியாக வச்சுக்கிறோம். வச்ச பிறகு நான் இந்த மாதிரி குண்டு ஊசி போட்டிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு நீங்கள் இந்த தோத்தி சல்வார் பேண்ட்டு தைக்கையில் வந்து இந்த சுருக்கு ரொம்ப முக்கியம். அப்போ தான் நமக்கு வந்து கீழே பாருங்கள், இப்படி வரையில நமக்கு இந்த சைட்லலாம் நமக்கு இந்த மாதிரி பேண்ட்டு அழகாக இருக்கும்.
அதனால் இந்த சுருக்கு ரொம்ப முக்கியம். இதுதான் இந்த சல்வாருக்கே நமக்கு இதுதான் மெயின். இந்த மாதிரி வச்சாதான் இந்த தோத்தி சல்வார். நம்ம முக்கோணமாக வெட்டணும் இல்லையா, அந்த முக்கோணம் கூடுதலாக வர்றது புல்லும் இந்த மாதிரி சுருக்கு மாதிரி நமக்கு பை மாதிரி இருக்கும். போடையில் சின்ன குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களும் சரி ரொம்பவே அழகாக இருக்கும். இதுக்கு டாப்பு கண்டிப்பாக வந்து ஒரு மினி டாப்பு மாதிரி தான் தைக்கணும். அந்த டாப்பும் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களில் அப்லோட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், இப்படி வச்சிட்டோமா. அப்போ என்ன பண்ணணும், இது வெளிப்பக்கம் இருக்குது, இது வெளிப்பக்கம் இருக்குது. நம்ம இப்போ பட்டியை தூக்கி மேலே போடுறோம். மேலே போட்டோம்னா அரை இன்ச் அளவுக்கு சரியாக வச்சு நம்ம இப்படி தச்சிடணும். அரை இன்ச்சு தைச்சா போதுமானது. இப்போ இந்த சென்டரை சரியாக வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு இப்படி வச்சு பாருங்கள், இந்த மாதிரி தைக்க போகிறோம். அரை இன்ச் அளவுக்கு வச்சுக்கிறோம். இப்போ பாருங்கள், நமக்கு சரியாக வந்திருக்கு ரெண்டு ஓரமும். இப்போ இது மேலேயே நம்ம இன்னொரு தையல் போட்டுடலாம். அதே போல் ரெண்டு ஓரத்துலையும் நல்லா இலையாடிருங்க. இப்போ நம்ம இந்த சல்வாருக்கு தோத்தி சல்வாருக்கு நம்ம சுருக்கெல்லாம் வச்சாச்சு. நம்ம நார்மல் பேண்ட்டுக்கு எப்பயுமே வந்து மேல் பட்டியை தனியாக தச்சுட்டு கீழ் பாட்டத்தில் தனியாக தச்சுட்டு சைடு சீட்டெல்லாம் தச்சுட்டு நம்ம ஜாயின் பண்ணுவோம். அப்போ நம்ம தேவையான சுருக்கு வச்சுக்கிடுவோம். ஆனால் இதுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி பட்டியை ஒரு சைடு பட்டி ஒரு கால் அந்த மாதிரி வச்சு நீங்கள் சுருக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம சீட்டெல்லாம் ஜாயின் பண்ணிக்கிறோம். அப்போ தான் இதில் வந்து உங்களுக்கு அழகாக சுருக்கு வைக்க முடியும். அதுக்காக தான் இப்போ வந்து நான் ஒரு காலை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், ஒரு கால் இது இது ஷீட்டு நடுவில் வரும் இல்லையா, இங்கே கீழே கால் சுற்றளவு நம்மளுக்கு கால் உள்ளே விடுறது. இந்த இடத்துல நம்ம சைட் ஜாயிண்ட் நெட்டாக நம்ம சைட் ஜாயிண்ட் இன்னொரு ஷீட்டையும் இன்னொரு காலையும் இந்த பக்கம் வச்சு நம்ம ஜாயின் பண்ணுவோம். பாருங்கள், நம்ம சுடிதார் போடையில் இந்த பேண்ட்டை போடையில் இந்த ஓரங்களில் நமக்கு அழகாக இந்த மடிப்பு அழகாக பாருங்கள் இப்படி வரும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். எந்த ஒரு சைஸாக இருந்தாலும் நீங்கள் பெரிய சைஸுக்கும் இதே போலயே இதே மெத்தட்லேயே நீங்கள் கட் பண்ணி நீங்கள் வெட்டி தைக்கலாம். இப்போ நம்ம ஒரு பக்க காலில் வந்து நம்ம சுருக்கு வச்சாச்சு. அடுத்ததாக இந்த பக்க காலில் கீழே நம்ம கீழ் கால் சுற்றளவு இருக்கு இல்லையா, கால் ஓரம் வந்து மடித்து தைக்க போகிறோம். சும்மா நீங்கள் இதை வந்து ஓரம் ஒரு ஒரு இன்ச்சு நம்ம தையலுக்கு விட்டுருக்கோம். அரை இன்ச்சு ஒரு மடிப்பு, இன்னொரு அரை இன்ச்சு ஒரு மடிப்புமா மடித்து ஓரத்தை அடிச்சு விட்டு இப்போ கால் சுற்றளவு கீழே வந்து நம்ம எடுத்தோம் இல்லையா, அதை வந்து நமக்கு வி ஷேப்பில் தான் வரும். இந்த மாதிரி நீங்கள் இழுக்காமல் தச்சு அதோட ஷேப்புக்கே நம்ம மடித்து தச்சாச்சு. இப்போ இதே போல் நம்ம தச்சிடலாம். இப்போ ஒரு பக்க கால் நம்ம எப்படி சுருக்கு வச்சோம் இதே போல் நம்ம இன்னொரு காலையும் தச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த பக்க கால் நம்ம எப்படி தைச்சோமோ அதே போல் நம்ம இந்த பக்க கால்லையும் நம்ம தோத்தி சல்வார் பேண்ட்டுக்கு சுருக்கு வச்சு பட்டியோட வச்சு தைச்சாச்சு. அதே போல் கீழையும் நான் ஓரத்தை மடித்து தைச்சிட்டேன். இப்போ நம்ம இந்த ஷீட்டை ஜாயின் பண்ணணும். அதுக்கு வந்து ஒரு காலை நல்லா விரித்து விட்டுருவோம். ஒரு காலை விரித்து விட்டுருக்கோம், வெளிப்பக்கம் வச்சுருக்கோம். அடுத்த காலையும் விரிக்கிறோம். மேலே உள்பக்கம் வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. வெளிப்பக்கமும் வெளிப்பக்கமும் ஒன்றா இருந்தால் தான் நம்ம இந்த பக்கம் தச்சு திருப்பையில் நமக்கு வெளிப்பக்கம் சரியாக வரும். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ மேல் பட்டியும் நம்ம இங்கே சேர்த்தே வச்சுருக்கோம். மொதல் ஒரு சைடை சரியாக வச்சு நம்ம ஜாயின் பண்ணணும். மொதல் பக்கம் நம்ம ஜாயின் பண்ணையிலேயே ஓப்பனுக்கு விட்டுறலாம். அதாவது நாடா இல்லைன்னா எலாஸ்டிக் வைக்கணும். நாடா வேண்டாம். இந்த மாதிரி பேண்ட்டுக்கெல்லாம் நீங்கள் வந்து தோத்தி சல்வார் பேண்ட்டுக்கு நாடா இல்லாமல் எலாஸ்டிக் வைங்க, அதுதான் நல்லாயிருக்கும். அது வந்து நம்ம ஒரு இன்ச்சு ஒரு இன்ச் அளவுக்கு இங்கே வந்து அரை இன்ச்சு தையலுக்கு விட்டுருக்கோம் இல்லையா, அந்த அரை இன்ச்சை குறிச்சுக்கிறோம். இங்கே ஒரு இன்ச் அளவுக்கு நேராக கோடு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு இன்ச்சு கேப் விட்ருங்க. மேலே நான் பட்டியில் மேலே சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்படியே ஒரு இன்ச்சு வந்து தைக்கக்கூடாது, ஏன்னா அதுதான் வந்து நம்ம எலாஸ்டிக் கோர்க்கிறதுக்கான நம்ம இடைவெளி விட்டால் தான் எலாஸ்டிக்கை கோர்க்க முடியும். மித்தபடி நம்ம அப்படியே இங்கேருந்து அரை இன்ச் அளவுக்கு இந்த ஷீட் வரைக்கும் நம்ம தைச்சிடலாம். ரெண்டு ஓரத்தில் இலையாடணும். இங்கே வந்து நான் இங்கே இலையாடிட்டு இங்கேயும் நல்லா இலையாடிடணும். அதே போல் இங்கே தைக்காமல் இந்த ஓரத்தில் நல்லா இலையாடி இப்படியே எடுத்து இங்கே ஓரத்தில் இலையாட போகிறோம். ரெண்டு தையல் போட்டுடலாம். ஒரு இன்ச்சு குறிச்சிருக்கோம் இல்லையா, அங்கே இலையாட போகிறோம். அடுத்தது கே ஊசியை தூக்கிடுங்க. கொஞ்சம் இழுத்து விட்டு நம்ம ஒரு இன்ச்சு தைக்காமல் கேப் விட்றோம். எந்த இடத்துல குறிச்சிருக்கோமோ அந்த இடத்துல தான் இலையாடி தைக்க போகிறோம்.
இப்போ பாருங்கள், இந்த இடத்துல நம்ம தையல் போடலாம். இது மேலேயே நம்ம இன்னொரு தையல் போட்டுடலாம். ஷீட்டுங்கிறனால நம்ம ரெண்டு தையல் போட்டால் தான் கொஞ்சம் நமக்கு உட்காரையில் சீக்கிரம் கிழியாமல் இருக்கும். இப்போ நம்ம ரெண்டு தையல் போட்டாச்சு. இப்போ நான் விரித்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ தையல் போட்டதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இங்கே நம்ம தைக்காத இடம் இடைவெளி தெரியும். இப்போ என்ன பண்ணுறோன்னா, இந்த ரெண்டு பிசரையும் நல்லா ப்ரெஷ் பண்ணி விட்டுறணும். நல்லா அழுத்தி விட்டுட்டு நல்லா இந்த இடத்துல இழுத்துக்கோங்க. இந்த பிசுரை ஒரு ஓரத்தை மடித்து இந்த அமுக்கு தையல் சொல்லுவாங்க, இதுக்கு பேர். இந்த மாதிரி ஓரத்தை பிசுறு இந்த மாதிரி நம்ம தைக்கிறப்ப தான் இங்கே ஓப்பன் உங்களுக்கு அழகாக இருக்கும். இந்த ஓரத்தை எப்படி தைக்கிறோமோ அதே போல் தான் இந்த ஓரத்தையும் இந்த ஷீட் வரைக்கும் நம்ம நல்லா இழுத்து, ஏன்னா இந்த இடத்துல நமக்கு வந்து துணி போய் மாட்டிக்க கூடாது. அதனால் நல்லா மெதுவாக பொறுமையாக அடி துணியை, அதாவது இந்த பேண்ட்டு துணியை நல்லா இழுத்துவும் விடணும், சரியாகவும் தைக்கணும். இப்போ ஓரத்துலேயே தைச்சிடலாம். ஷேப்புக்கு நல்லா இழுத்துக்கோங்க. துணியை இழுத்துட்டு இந்த ஓரம் எப்படி மடித்து தைச்சோமோ அதே போல் இந்த ஓரத்தையும் நல்லா இழுத்து நம்ம மடித்து தைச்சிடலாம். அப்போ நமக்கு இந்த பாருங்கள், இந்த ஓப்பன் வந்து சரியாக தெரியும். இந்த ரெண்டு ஓரத்தையும் தனித்தனியாக இந்த பிசுரை நம்ம மடித்து தைக்கிறப்ப தான் நம்ம இப்படி மடித்து தைச்சு நம்ம எலாஸ்டிக் உடையில நமக்கு ஃபினிஷிங் அழகாக இருக்கும். இப்போ இதை ஓரத்தை அடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், இந்த ஷீட்டு ரெண்டு ஓரத்தையும் பிசுரையும் நம்ம மடித்து தைச்சாச்சு. இப்போ இந்த பக்கம் ஷீட்டை நம்ம ஜாயின் பண்ண மாதிரி இந்த ரெண்டு காலையும் ஒன்றா போட்டு இந்த பக்கம் ஷீட்டையும் நம்ம ஜாயின் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒன்றா போட்டோம்னா இந்த பக்கம் ஷீட்டு இதில் வந்து நம்ம ஓப்பன் வைக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. ஏன்னா ஒரு பக்கம்தான் ஓப்பன் வைக்கணும். மொதல் ஓப்பன் பகுதியை நம்ம தைச்சாதான் இந்த மாதிரி விரித்து மடித்து தைக்க நமக்கு சௌரியமாக இருக்கும். அப்படிங்கிறதுக்காக மொதல் இதை தைச்சிட்றோம். அதுக்கப்புறம் இதை அப்படியே நெட்டாக நம்ம தைச்சி விட்டுறலாம். மேலே ரெண்டு இலையாடல், அதே போல் இந்த ஓரத்தில் இலையாடல், ரெண்டு தையல் போட்டுறோம்.
இப்போ இந்த பிசுறு நம்ம தைக்கணும் அப்படி மடித்து தைக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம மேலே எலாஸ்டிக் விடுறதுக்கு பட்டி மடித்து தைக்கணும். அதை வந்து ஒரு இன்ச் அளவு இந்த அளவுக்கு நம்ம இங்கே தச்சிருக்கோம் இல்லையா, அந்த அளவுக்கு இப்படி மடிச்சிருங்க. மடிச்சுட்டு இப்படியே மடித்து தைக்க தைக்க நமக்கு சரியாக வந்துடும். இப்போ பாருங்கள், ஓரம் நமக்கு கரை பகுதியினால் ஓரத்தை நம்ம மடிக்க தேவையில்லை, அப்படியே வச்சு தைச்சிடலாம். இப்போ ஆரம்பித்த இடம் வந்துருச்சு பாருங்கள். லேசாக இலையாடி எடுத்துடலாம். இப்போ மேலே நம்ம இடுப்பு பட்டி மேலே நம்ம எலாஸ்டிக் கொடுக்குறதுக்கு மடித்து தைச்சாச்சு. இப்போ பேண்ட்டு முக்கால் வாசி முடிஞ்சது. இந்த ஒரே வேலை தான். இந்த கால் சுற்றளவுலேருந்து பாருங்கள், இப்படியே இந்த ரெண்டையும் நம்ம இந்த ஓரத்துலேருந்து இந்த ஓரம் வரைக்கும் ரெண்டு தையல் போட போகிறோம். இந்த ஓரத்தில் ரெண்டு கால் ஓரத்துலையும் நம்ம இலையாடணும். இப்போ தைச்சிடலாம். இப்போ ரெண்டாவது தையல் போட்டுடலாம். இப்போ பேண்ட்டு எல்லாமே ஃபுல்லும் தைச்சாச்சு பாருங்கள். இப்போ நான் வெளிப்பக்கம் உங்களுக்கு திருப்பி காமிக்கிறேன். இப்போ பேண்ட்டு வெளிப்பக்கம் திருப்பியாச்சு, ரொம்பவே சூப்பராக இருக்குது. நம்ம அடுத்து இதில் வந்து எலாஸ்டிக் மட்டும்தான் கோர்க்கணும். அதையும் நான் எப்படின்னு சொல்லிடுறேன். இப்போ அதுக்கு முன்னாடி பேண்ட் எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், மேல் பட்டி கீழே பாருங்கள், பேண்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குது.
அழகாக இருக்குது. இந்த இடத்துல பாருங்கள், உங்களுக்கு சுருக்கு எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த சுருக்கு தான் இப்படி வைக்கிறதுக்கு தான் தோத்தி சல்வார் பேண்ட்டு. இப்போ இதில் நம்ம எப்படி எலாஸ்டிக் என்ன அளவில் நம்ம எடுத்து எலாஸ்டிக் எப்படி தைக்கிறது அப்படின்னு பார்ப்போம். இப்போ நம்ம எலாஸ்டிக் வந்து ஒரு பதினேழு இன்ச்சு எடுத்தோம்னா போதும். எலாஸ்டிக்கு வந்து நம்ம மொத்தத்துக்கு வந்து முப்பது இன்ச்சு வச்சோம். அதில் நம்ம பாதி வச்சா பாதி, அதோட கொஞ்சம் ஒரு ரெண்டு இன்ச்சு நான் கூட்டியிருக்கேன். தையலுக்காக ஒரு ஒரு இன்ச்சும் கூடுதலாக ஒரு ஒரு இன்ச்சும் நம்ம கூட்டியிருக்கோம். இப்போ வந்து அரை இன்ச்சு அளவுக்கு அரை இன்ச்சு அகலம் எலாஸ்டிக் தான் நான் வச்சுருக்கேன். சின்ன குழந்தைங்க அப்படின்றனால நம்ம அந்த அளவுக்கு தான் நம்ம இங்கே தைச்சும் வச்சுருக்கோம். அப்படிங்கிறப்ப நமக்கு ஒரு இன்ச்சுக்கு தைச்சிருக்கோம். நம்ம அரை இன்ச்சு எலாஸ்டிக் வாங்கிக்கலாம். அரை இன்ச்சு, முக்கால் இன்ச்சு, ஒரு இன்ச்சு வரைக்கும் நீங்கள் வாங்கிக்கலாம். நான் அரை இன்ச்சு வாங்கியிருக்கேன். இப்போ பாருங்கள், ரொம்ப இழுக்கவும் செய்யக்கூடாது எலாஸ்டிக்கை, இப்படியே அளங்க. பதினேழு இன்ச்சுக்கு அளந்து நம்ம வெட்டிக்கிறோம். இப்போ ரெண்டு கார்னர்லையும் ஊக்கு குத்தி வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம கோர்க்க ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஊக்கு போட்டுக்கலாம் ரெண்டு கார்னர்லையும். எதுக்காகனா நம்ம இப்படி கோர்க்கையில் ஒரு கார்னர் கோர்த்துக்கிட்டே வரையில் இன்னொன்று உள்ளே போனாலும் ஊக்கு இருந்துச்சுன்னா நம்ம டக்குன்னு ரெண்டு பக்கமும் எடுத்துடலாம். அதுக்காக தான். இப்போ பாருங்கள், இடைவெளி விட்டுருக்கோம் இல்லையா, இதில் இப்படி விட்டு நம்ம நாடா கோர்ப்போம் இல்லையா, அதே போல் நம்ம கோர்த்து எடுக்க போகிறோம். ரொம்பவே எளிமையான முறையில் எலாஸ்டிக் வைக்கிறோம். ரொம்ப அழகாக வந்திருக்கு பாருங்கள். கால்லாம் மடிப்பெல்லாம் எல்லாத்துக்குமே இந்த பேண்ட்டு தைக்கணும்னு கொள்ள நாள் ஆசை. நம்ம வீடியோ ரொம்பவே உங்களுக்கு எளிமையாக புரியும்னு நம்புகிறேன். ஏன்னா கட்டிங் வீடியோவே ரொம்ப அழகாக எங்களுக்கு புரிஞ்சது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். அதே போல் ஸ்டிச்சிங்கும் உங்களுக்கு தைக்கிற வீடியோவும் நான் தெளிவாக பொறுமையாக சொல்லியிருக்கேன். இதே போல் நீங்களும் தைச்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக அழகாக வரும். நம்ம வீட்டு குழந்தைகளுக்கும் நம்ம Dhoti Salwar Pant கட் பண்ணி நாமளே கட் பண்ணி நம்மளே தைச்சு போடலாம். ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ ரெண்டு பின்னையும் நம்ம கழட்டிடலாம். இப்போ ரெண்டு ஓரத்தையும் ஒரு அரை இன்ச் அளவுக்கு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சு நல்லா இலையாடி இலையாடி ஃபுல்லும் தைக்கணும். இந்த அரை இன்ச் அளவுக்கு நல்லா தைச்சி விட்டோம்னா எலாஸ்டிக் நல்லா ஸ்ட்ராங்காகிடும். அதுக்கப்புறமா நம்ம இதற்குள்ளே நாடாவை திணிச்சு விட்டுறலாம். அந்த எலாஸ்டிக்கை இந்த நாடா கோர்க்குற மாதிரி குறையும் நம்ம தெரியாத மாதிரி திணிச்சு விட்டோம்னா உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக மெதுவாக தைங்க.
முதல் ஸ்கொயர் ஷேப்பில் பாயிண்ட் அவுட் பண்ணி தச்சிடலாம். அப்போ தான் நமக்கு ஷேப் மாறாமல் இருக்கும். இப்போ நம்ம நல்லா இலையாடிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்படியே நல்லா நம்ம இழுத்து விட்டோம்னா எலாஸ்டிக் உள்ளே போயிடும். இவ்வளோதான். ரொம்பவே எளிமையான முறையில் எலாஸ்டிக் வச்சு நம்ம தச்சாச்சு. பெரியவங்களுக்குமே நீங்கள் இதே மெத்தட்லேயே நீங்கள் எலாஸ்டிக் வச்சு தச்சுக்கலாம். இடுப்பு சுற்றளவு எவ்வளவோ அதில் வந்து பாதி எடுத்துக்கிட்டு கூடுதலாக ஒரு மூணு இன்ச்சு எடுத்துக்கலாம். இல்லை முக்கால், பெரியவங்களுக்குனா முக்கால் பகுதி எடுத்துக்கலாம் இடுப்பு சுற்றளவில் எலாஸ்டிக். அந்த மாதிரி எடுத்து நீங்கள் தைக்கிறப்ப ரொம்பவே சூப்பராக வரும். இந்த மாதிரி நீங்கள் இடைவெளி விட்டு, அதான் நாடா கொறுக்கிற மாதிரி கேப் விட்டே வச்சுருந்தீங்கன்னா ஒருவேளை எலாஸ்டிக் லூஸ் ஆனாலும் நீங்கள் எலாஸ்டிக் இந்த மாதிரி வெளியில் எடுத்து வெட்டி விட்டுட்டு வேறு எலாஸ்டிக் கொடுத்துக்கலாம். ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் இந்த மாதிரி தைக்கிறது.
Dhoti salwar pant ரொம்பவே சூப்பராக அழகாக வந்திருக்கு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது.
ரொம்ப எளிமையான முறையில் தைச்சிருக்கோம். நீங்களும் இதே போல் தைச்சு பாருங்கள். எலாஸ்டிக் வச்சு தைச்சிருக்கோம். எலாஸ்டிக் ரொம்பவே எளிமையான மெத்தடு, ரொம்பவே சூப்பராக வச்சிருக்கு வந்திருக்கு. சின்ன குழந்தைங்களுக்கு போட்டு பார்க்குறப்ப ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு டாப்பும் நான் வந்து கட்டிங் ஸ்டிச்சிங் வீடியோலாம் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். ரொம்பவே இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.